வணக்கம் நேர்களே, நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். கும்பராசிக்காரர்களே, உங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திர கும்பராசி நேர்களே, உங்களுக்கு ஜென்ம சனி நடக்கிறது. கடந்த நாலு வருடம் காலமாக சொல்ல முடியாத குடும்ப பிரச்சனைகள், கடுமையான பொருளாதார நெருக்கடி, சொத்துக்கள் இழப்பு, உடல் உபாதைகள், உயிர் இழப்பு இருந்தும் கம்பீரமாக நிற்கின்ற கும்பராசி நேர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் முதல் உங்களுக்கு வசந்த காலம் வந்துவிட்டது. பொருளாதாரம், குடும்ப மேன்மை அடைதல், அபிவிருத்தி, உயர் பதவி, வேலைவாய்ப்பு, வியாபாரம் அபிவிருத்தி, வேலை பார்க்கிற இடத்தில் நற்பெயர் உண்டாகும். உங்களுக்கு கைக்கு பணம் வந்து சேரும். பணம் வரவு அதிகரிக்கும். கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு சாதகமாக மாறும். பெற்றோர்கள் உடல் நலம் கூடும். குலதெய்வம் அனுகூலமாக மாறும். லக்னத்தில் ராகு பயிற்சி இருப்பதால் கவனமாக இருங்கள். முன் முன்கோபம் அதிகமாக வரும். அமைதியாக இருங்கள். கவனம் தேவை. உங்கள் பிள்ளைகள், உங்கள் கணவர், உங்கள் மனைவி நலம் கூடும். பிள்ளைகள் படிப்பில் கவனமாக இருப்பார்கள். உயர் கல்வி, காலேஜ் வாழ்க்கை பிள்ளைகளுக்கு சுமூகமாக போகும். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். ஜோதிடம் பார்க்க வேண்டும் என்றால் six three eight five six zero nine one three ஜீரோவுக்கு தொடர்பு கொள்ளவும்.